வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குரு நாதர் திருவடிகளே சரணம் சரணம். முத்தைத்தரு பத்தித் திருநகையத்தி கிரிச்சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன போதும் முக்கட்படமக்கு சுருதி முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்க தமரது மடி பேண பத்து தலை தத்த கடதொடு ஒற்றை கிரிமற்றை பொருதொடு பட்ட பகல் வட்ட திகிரிய இரவாக பத்திரக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தை ஒத்த பரிபுர நித்திரம் பதமைத்து பைரவிடி கொட்கடடி கொட்கழுதொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரி கத்திரிகை ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குக்கு கு குத்திப்புகை குத்து பிடியன முது கூகை கொற்புற்ற நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படோத்த பொறவள பெருமாளே பொறவள பெருமாளே அல்வது ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குரு நாதர் திருவடிகளே சரணம் சரணம்.